நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஒரு புது அப்டேட் வந்திருக்கு நமக்கு யூடியூப்ல. ஆனால் யூடியூப்ல இங்கே வரலை, நம்ம அமெரிக்காவில் இருக்கிறவங்க எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அப்டேட் தான் நம்ம என்னன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து வீடியோ போடுவோம், சரிங்களா? வீடியோ போடும்போது கீழே வந்து அவங்க வந்து கமெண்ட் போடுவாங்க, பப்ளிக் வந்து கமெண்ட் போடுவாங்க. அந்த கமெண்ட் வந்து நம்ம நல்ல கமெண்ட்டாக இருந்தாலும் ஒரு பேட் கமெண்ட்டாக இருந்தாலும் நம்ம வந்து கமெண்ட்டுக்கு கமெண்ட்டு தான் நம்ம ரிப்ளை பண்ணுவோம், சரிங்களா? ஆனால் இப்போ வந்து அந்த மாரி ஒரு அப்டேட் இல்லை. எப்படி தெரியுங்களா? இப்போ வந்திருக்க அப்டேட் வந்து அவங்க எந்த மாதிரி கமெண்ட்டு போட்டிருக்காங்களோ அந்த விதமான கமெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து ரிப்ளை கொடுக்கலாம். எப்படின்னா நம்ம வாய்ஸ்லேயே ரிப்ளை கொடுக்கலாம். இவங்க என்ன கமெண்ட்டு ஹாய்ன்னு சொல்லி தான் வச்சுக்கோங்க, நம்மளும் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கமெண்ட்டு போட தேவையில்ல. நம்ம வந்து வாய்ஸ்லேயே பேசி ஹாய் அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்பலாம். அந்த மாதிரி ஒரு அப்டேட்டு வந்து கொடுத்துருக்காங்க, யூடியூப்ல வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்புறம் வந்து யாருக்கு அனுப்பலாம் அந்த கமெண்ட் வந்து நம்ம யூடியூப்ல வந்து நம்மளே முடிவு பண்ணலாம், சரிங்களா? பப்ளிக்ல உள்ளவங்களுக்கு அந்த கமெண்ட்டை போடலாமா, இல்லை வந்து நம்ம சந்தாதாரர் நம்ம மெம்பர்ஷிப் இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு மட்டும் நம்ம அந்த கமெண்ட்டை ரிப்ளை கொடுக்கலாமா? கமெண்ட்லேயே வந்து ரிப்ளை வாய்ஸ் ஓவர் வாய்ஸாலேயே நம்ம குரலாலேயே வந்து நம்ம ரிப்ளை கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அப்டேட் தான் இப்போ புதுசாக வந்திருக்கு. அது இன்னும் நமக்கு வரல அமெரிக்காவில், ஆனால் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் youtube வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி இன்னும் ஒரு அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பும் வரலை. ஆனால் வந்து இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணுங்க. என்னைக்கா இருந்தாலும் நமக்கு இந்த யூடியூப்ல வந்து இந்த மாதிரி இது வந்து நமக்கு வரும் அப்படிங்கிற ஒரு இதை நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம், சரிங்களா? முதல்ல வந்து கமெண்ட் போட்டாங்கன்னா வச்சுங்களேன், நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா டைப் பண்ணி இங்கிலீஷ்லையா தமிழ்லையான்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு ரொம்ப நேரம் டைப் பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம், சரிங்களா? இப்போ என்ன அப்டேட்னா புதுசாக இந்த அப்டேட் வந்து இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. அவங்க என்ன பேசினாலும் நம்ம திரும்ப உடனே ரிப்ளை பண்ணி நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்து அனுப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. நம்ம வந்து அது எவ்வளோ நேரம் இருக்கணும்னு அதை நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. அது எவ்வளோ நேரம் இருக்கணும்னா ஒரு நிமிஷத்துக்குள்ள ஷார்ட்ஸ், ஒரு ஷார்ட்ஸ் வந்து ஒரு 30 செகண்டு அப்படி போடுறங்களா, அந்த மாரி வந்து 30 செகண்டு 40 செகண்டு அந்த அதுக்குள்ளே இருக்கணும். அந்த கமெண்ட் வந்து நம்ம போடுற கமெண்ட் வந்து நம்ம பேசுகிற வாய்ஸ் ஓவர் வந்து அந்த அளவுக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும், சரிங்களா? அதுக்கு மேலே பேச முடியாது. அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே 30 செகண்டு 40 செகண்டு அந்த அளவு தான் நம்ம பேசணும். ஆனால் இது நல்ல சூப்பர் அப்டேட் பாருங்க. நம்ம பாட்டுக்கு ரொம்ப நேரம் டைப் பண்ணிட்டு ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். ஆனால் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான அப்டேட். இது வந்து எனக்கு நம்ம இதுக்கு நம்ம இல்லை யாருமே இந்த மாதிரி நம்ம வந்து தமிழை வந்து யாருமே இந்த வீடியோஸ் இந்த மாதிரி யாருமே போஸ்ட் பண்ணவே இல்லை. நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து நம் யூடியூப்லேயும் இன்னும் சொல்லலை. அமெரிக்காவர்கள் வந்து அவங்க வந்து அங்கே வச்சிருக்க யூடியூப்காரங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சில பேர் இல்லை இது வந்து இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நான் உங்களுக்கு அதுதான் அதிகாரப்பூர்வமாக அந்த வீடியோவை எடுத்து நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை நான் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் அதில் பார்த்து புரிஞ்சிக்கிங்க, சரிங்களா? அவங்க கமெண்ட் போட்டிருப்பாங்க, அதுக்கு வந்து அந்த சேனல்காரங்க வந்து திரும்ப ரிப்ளை வாய்ஸ் ஓவர் கொடுத்து ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. நான் உங்களுக்கு அந்த வீடியோவோட நான் உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணுறேன், சரிங்களா? ஆனால் நமக்கு இன்னும் அந்த அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பும் வரல, யூடியூப்லேருந்து எந்த அறிவிப்பும் வரலை. அவங்க அங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த நாட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நமக்கு வரும், நம்ம நம்புவோம், சரிங்களா? அந்த வீடியோ வந்து என் வீடியோவோட நான் இணைச்சி விடுறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதிலே நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஓகேவா நண்பர்களே? நான் வீடியோவில் இணைச்சி விடுறேன், பாருங்கள். பாருங்கள் நண்பர்களே, இந்த அப்டேட்டு தான் பாருங்கள். மேலே வந்து பப்ளிக் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, கீழே வந்து நம்ம சேனல் வந்து வச்சுருக்கவங்க வந்து கமெண்ட் கொடுத்துருக்காங்க, பாருங்கள், கேளுங்க.
Here's a voice reply. Testing.
இந்த வீடியோ தான் பார்த்துங்க. இப்படி தான் வந்து கமெண்ட் வந்து ரிப்ளை கொடுக்கலாம். பாருங்கள், 3 செகண்ட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
It was a very surprising result.
நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவை நான் பாருங்கள் இணைச்சி விட்ருப்பேன். அவங்க எப்படி கமெண்ட்டை கொடுத்தாங்க, நம்ம எப்படி நம்ம ரிப்ளை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நான் வந்து இணைச்சிருப்பேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. இது வந்து 100% இது உண்மையானது தான். நான் வந்து அமெரிக்கா அவங்க youtube அவங்க இதுலேருந்து அந்த அப்டேட்லேருந்து நான் எடுத்து அவங்க எல்லாமே இந்த அப்டேட் வந்து அவங்க உடனே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம தான் யாருமே இந்த அப்டேட் போஸ்ட் பண்ணல, நமக்கு என்ன யாரும் வரல, அதனால தெரியலை. நமக்கு வரும், நம்ம நம்புவோம், சரிங்களா? நான் வரும்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து அது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான அப்டேட்டு. கமெண்ட் பண்ணுற எல்லோருக்குமே நம்ம ரிப்ளை கொடுக்கலாம். அவங்க என்ன சொல்ல வராங்களோ நம்ம அதுக்கு என்ன பதிலாக நம்ம அதுக்கு ஒன்று சொல்லி ரிப்ளை கொடுக்கலாம். அது ஒரு நல்லா இருக்கும்ல. அது ஒரு youtube வீடியோ பார்க்கறத விட இதை அவங்க கமெண்ட் எல்லாம் படிக்கும்போது கமெண்ட்டை பார்த்துட்டு ஒரு ஹார்ட் சிம்பிள் போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கும்போது அதை வந்து அவங்க எடுத்து கேட்பாங்க, என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கும்போது அந்த அப்டேட் வந்து சூப்பராக இருக்கும் இல்லைங்க. அது கேட்டுகிட்டே இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த youtube வந்து இப்போ வந்து அங்கே அறிமுகப்படுத்திட்டாங்கன்னா நமக்கு என்ன சொல்லலை, கண்டிப்பாக நமக்கு அறிமுகப்படுத்துவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இது மாதிரி அடுத்த ஒரு தகவலோட நான் வருகிறேன். ஓகே, பாய் பாய்.